வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அருமையான வீடு, அஞ்சரை சென்ட்டில் கட்டியிருக்கிறாங்க, மாடி வீடுங்க. இது எங்கே இருக்குது இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி புதுநகர் ஏரியாவில் சித்தா நகருங்கிற இடத்துல நாலாவது தெருவில் இந்த வீடு இருக்குதுங்க. தட்டாங்குளம் ஏரியா மொத்தத்தில் இது இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, அதில் புதுநகரில் சித்தா நகரில் இருக்குதுங்க. இந்த வீடு வந்து தெற்க பார்த்த வீடுங்க. முன்னாடி வந்து ஒரு பெரிய போர்ட்டிகோ வந்துடும். ஒரு செவன் சீட்டர் கார் நிறுத்தலாம். அது கூடவே ரெண்டு மூணு பைக் டூ வீலருமே நிறுத்தலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு வீடு, மொதல் மாடியில் மூணு வீடு, அதுக்கு மேலே ஒரு வீடு இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீட்டை தான் பார்க்குறோம். முன்னாடி வுட் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா நிலவில் எவ்வளோ பெருசு பண்ணியிருக்கிறாங்க. கிளாஸ் எல்லாம் வந்து கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. வுட் ஒர்க் மட்டுமே உங்களுக்கு இந்த கீழ் வீட்டில் முப்பது லட்சம் ரூபாய்க்கு வுட் ஒர்க் மட்டுமே பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கீழ் வீடு. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாறுக்கு இருபது வருதுங்க. பெரிய ஹாலுங்க, அருமையான ஹால். இதில் டிவி யூனிட் முத கொண்டு எல்லாமே வந்து இவங்க ஃபிக்ஸடாக வுட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அப்படி நீட்டாக பளிங்கு மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கு ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. லைட்டிங்கு உங்களுக்கு இது எல்லாமே வந்து நீங்கள் இன்றைக்கி தேதியிலெல்லாம் பண்ண அப்படின்னா நான் சொன்ன ரேட்டில் பண்ணவே முடியாது. அதே மாதிரி இதெல்லாம் வுட் ஒர்க் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் ஆகும். அவ்வளோ நேர்த்தியான வேலைப்பாடுகள், நல்ல தரமான மரத்தில் நீடிச்சு உழைக்கிற மாதிரி அருமையான டிசைனில் பண்ணிக்கிறாங்க. ஹாலிலேருந்து லெஃப்ட் வந்த உடனே ஒரு வாஷ்ரூம் ஏரியா, அங்கே பாத்ரூம் லெட்டின் ரெண்டு பெட்ரூமுக்கு நடுவில் இருக்குது. ஸோ ஹாலிலேருந்து ரெண்டு பெட்ரூம் வந்துடுதுங்க. ஒரு பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பதினாறில் உள்ள கபோர்டெல்லாம் அடித்து ஃபிக்ஸடாக உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளோட இதுக்குள்ளே ஒரு அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் ஒன்று வந்துடுதுங்க. இது போக உங்களுக்கு வந்து ரெண்டு பெட்ரூமுக்கு நடுவுலையும் ஒரு பாத்ரூம் லெட்டின் இருக்குதுங்க. மேலே வந்து ஃபுல்லாக ஸ்டோரேஜ் கபோர்டு, கீழே வந்து வார்ட்ரோப் ஃபிக்ஸ்டாக பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயுமே ஃபால் சீலிங் ஒர்க் இருக்குதுங்க. மேலே ஒரு லாஃப்ட் ஒன்று டோர் போட்டு மூடியிருப்பாங்க. இது வாஷ் பேசின் ஏரியாங்க. ஸோ ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா இந்த லெஃப்ட் சைடில் ஒரு பாத்ரூம் லெட்டின், அதாவது ரெண்டு பெட்ரூம் அண்டு ஹால் மூணுமே அந்த மூ அங்கே மூணு பேருமே வந்து பொதுவாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி மூணு ரூமில் இருந்தோம். அது போக நீங்கள் பார்த்த அந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறு பெட்ரூமுங்க. இதுலேயுமே ஃபுல்லாக வுட் ஒர்க் வாலில் பண்ணியிருக்கிறாங்க. வார்ட்ரோபு, மேலே ஒரு கபோர்டு, லாஃப்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக டோர் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ரூமுமே பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பெட்ரூமில் படுத்தாலும் அவ்வளோ ரசனையாக நீங்கள் வந்து தூங்கலாங்கிற அளவுக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாலும் ஒரு லாஃப்ட்டு போர்டு உங்களுக்கு வந்து டோர் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு ரூமுக்கு நீங்கள் போகிற இடத்துல இருக்கிற அந்த என்ட்ரன்ஸ்லேயுமே நிலவில் இவ்வளோ அழகான கோயில் மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த வுட் ஒர்க்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ டிவி யூனிட்டு நல்லா பிரம்மாண்டமாக வந்து டிவி யூனிட்டே பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரசித்து ரசித்து கட்டியிருப்பாங்க. உங்களுக்கு அதே மாதிரி வுட் ஒர்க் எந்த அளவுக்கு இருக்குதோ வீடும் அந்த அளவுக்கு லுக்காக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து டைனிங் ஏரியா. இது வந்து பத்துக்கு பதினாறு ஸ்பேஸில் டைனிங் ஏரியா இருக்குதுங்க. நீங்கள் அப்படியே இங்கேருந்து இந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளோட அந்த பேக் சைடில் போய் அக்சஸ் பண்ணிக்கலாம். வீட்டை சுற்றிலையும் உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் வால், காம்பவுண்ட் வாலை ஒட்டி நம்ம நடந்து போகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இது பூஜா ரூமுங்க. ஸோ பூஜா ரூம்லேயும் உள்ளே வந்து நீட்டாக எல்லாம் டெக்கரேட் பண்ணி அதையும் வுட் ஒர்க் பண்ணி ஃபுல்லாக பார்க்குறதுக்கு இதுவுமே ஒரு சின்ன கோயில் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டபுள் வெர்டிஃபைடு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டைனிங் ஏரியாவிலேருந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் ஏரியாங்க. ஸோ கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்துக்கு பதினாறு கிச்சனுங்க. இங்கேயுமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கிரானைட்டுகளில் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேலே எல்லாம் கபோர்டு அடிச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து இவங்க இப்போ ஸ்மார்ட் கிச்சன் அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சிம்னி வந்து நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ மாடுலர் கிச்சனை நீங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் அதை மாற்றிக்கலாம். எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குங்க. இப்போவே கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட் மாடுலர் கிச்சன் மாதிரி இருக்கும். கீழே மட்டும் க்ளோஸ் பண்ணாமல் இருக்கும், மேலே ஃபுல்லாக கபோர்டில் இருக்குங்க. நல்ல பெரிய கிச்சன், உள்ள வாஷ் பேஷன், ஸ்மார்ட் சிம்னி எல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல டைனிங் ஏரியாவிலேருந்து நம்ம வெளியில் போய் பின்னாடி பார்க்கலாங்க. இது வந்து ஸ்ட்ரைட் பேக் சைடு வீட்டுக்கு. இங்கேயும் வெளியில் ஒரு லெட்டின் பாத்ரூம் இருக்குது. ஏதாவது வெளியே போயிட்டு வரோம், ஏதாவது பெரிய காரியத்துக்கு போயிட்டு வரோம், குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகணும்னா வீட்டுக்குள்ளே போகாமே நீங்கள் இந்த பாத்ரூம் லெட்டின் அக்சஸ் பண்ணிக்கலாம். இங்கே போருக்கான மோட்டார் இருக்குதுங்க. சம்பும் இங்கேயே பின்னாடி வந்துடுது. அஞ்சு இபி சர்வீஸ் இருக்குதுங்க. நல்ல தண்ணி கனெக்ஷனும் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது. போருக்கு ரெண்டு மோட்டார் இருக்குதுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்தீங்கன்னா மலை வந்து சும்மா பிரமாதமாக தெரியும். நம்ம மலை பழனி மலை வந்து அட்டகாசமாக முருகனை தரிசிக்கலாம். இங்கேருந்து நீங்கள் மலையை பார்த்து கும்பிடலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் மூணு வீட்டில் ஒரு வீட்டை வந்து நாம் இப்போ பார்த்துட்ருக்குறோம். அதோட ஹாலுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு பெட்ரூம் வந்துடுது. உள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் வந்துடுது. மேலே மூணு வீட்லேயுமே உங்களுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் வந்து வந்துடுதுங்க. எல்லாமே பக்காவாக ஃபினிஷ் பண்ணி பெயிண்டிங் பண்ணி மேலே எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் லுக்கில் இருக்கும். நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அவ்வளவு பிரமாதமான ஒரு வீடு. அஞ்சரை சென்ட்டில் இன்றைக்கி இந்த ஒரு நீங்கள் இவ்வளோ அழகாக வந்து இங்கே நம்ம பில்ட் பண்ண முடியாது. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு பார்த்தீங்க. இப்போ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் மூணு வீடு இருக்குங்க. அதுக்கு மேலே ஒரு வீடு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம இருந்துக்கிட்டு மேலே இருக்கிற மூணு வீடு, அதுக்கு மேலே இருக்கிற ஒரு வீடு, நாலு வீட்டையுமே நம்ம வந்து வாடகைக்கு விட்றதுனால விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் டோட்டலாகவே வாடகைக்கு விட்றதுனால விட்டுக்கலாம். இல்லை மேலே ஏதாவது ஒரு வீட்டில் நீங்கள் இருந்து மற்றது எல்லாம் ரெண்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நல்ல இன்கம் சோர்ஸ் இருக்கிற ஒரு வீடு. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே நம்ம இன்னொரு வீடு பார்த்துருக்குறோம். இங்கேயுமே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஹாலு, கிச்சன், பெட்ரூம், அது போக உங்களுக்கு வந்து பாத்ரூம் லெட்டின் வந்துடுதுங்க. இதுவுமே நல்ல ஒரு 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 மூணு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு கரெக்டான ஒரு வீடாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் மெயின்டைனிங் ஹவுஸுங்க. இது வந்து கட்டுனதுலேருந்து ஓனர் தான் வந்து இருக்கிறாங்க. அதனால் நல்ல வெல் மெயின்டைன்டு ஹவுஸு, புத்தம் புதுசாகவே இருக்கும். நீங்கள் எந்த வேலையுமே செய்ய வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரே ஒரு வீடுங்க. அது வீடுனா ஒரு ஹால் மட்டும் இருக்கும், உள்ள ஒரு பாத்ரூம் லெட்டினோடு இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது பேச்சுலர் மாதிரி இருக்குது, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பேச்சுலர்ஸ்க்கு யாருக்காவது ரெண்ட் விடுறதுனால விடலாம். இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொட்டை மாடியில் இதுக்கு மேலே டேங்க் இருக்குது. ஸோ இதை வந்து மொட்டை மாடினே நம்ம வச்சுக்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா இருக்குங்க போர்ட்டிக்கா கீழே. இங்கே உட்காந்து ஏதாவது ஈவினிங் டைம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கேருந்து உள்ளே போனோம்னா இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீடுங்க இது. இது வந்து ஒரு பெரிய ஹால் வந்துடுது. இங்கேயும் வுட் ஒர்க்கில் கபோர்டு அடிச்சிருக்காங்க. இங்கே இங்கேயே வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் இருக்குது. அதுவுமே பிரமாதமாக ரசித்து கலர்ஃபுல்லாக கட்டியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அருமையான வீடு, வெல் மெயின்டைன்டு ஹவுஸ் ஹவுஸுங்க இது. இந்த வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய லாஃப்ட்டுமே இருக்குதுங்க. எல்லா வீட்லேயும் எல்லா ரூம்லேயும் வந்து உங்களுக்கு நுணுக்கமான வேலைகளோட எந்த குறையுமே இல்லாமல் பிரமாதமான ஒரு வீடு. அஞ்சரை சென்ட்டில் நாலு வீடு இருக்குதுங்க. நல்ல இன்கம் சோர்ஸோட சுத்தமான ஆற்று மணலில் கட்டின வீடுங்க. முன்னாடி இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு முப்பது அடி ரோடு வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடி படி எல்லாமே வந்து எந்த இடத்துலையும் மொட்டை மாடிக்கு போகிற இடத்துல ஸ்டீல் படியெல்லாம் யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து படியே கட்டியிருக்கிறாங்க. லேடர்லாம் எங்கேயும் இல்லாமல் உங்களுக்கு படியே நீட்டாக இருக்கும். நல்ல அருமையான ஃபினிஷிங்கில் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை மாடியில் ஒரு துவைக்கிற கல், கீழே பின்னாடி ஒரு ஏரியா பார்த்தோம் இல்லைங்களா, வீட்டுக்கு நேர் பின்னாடி ஒரு பாத்ரூம் லெட்டின்னு அங்கேயும் ஒரு துவைக்கிற கல்லும் வந்துடுதுங்க. நல்ல இந்த வீடு இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி அடர்த்தியாக வீடுகள் இருக்கிற ஒரு ஏரியா தான். மேலே இப்போ நம்ம மொட்டை மாடியில் இருக்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு வாட்டர் டேங்க் வந்துடுது. ஒவ்வொன்றும் ரெண்டாயிரம் லிட்டர் டேங்க்குங்க. ஸோ இந்த புது நகரில் சித்தா நகரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றிலே வீடு தான் இருக்குது. இந்த வீட்டோட விலை வந்து ஒன்றே முக்கால் கோடி சொல்கிறாங்க. நீங்கள் உட்காந்து பேசி அனுசரித்து முடிச்சுக்கலான்ட்டு இருக்காங்க. ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் பாருங்கள். நல்லா ஜம்முன்னு இருக்குங்க வீடு. அதே மாதிரி வாஸ்து முறைப்படி தான் இந்த வீட்டை வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றியுமே நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸு கிளியராக இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா உட்காந்து பேசி முடிச்சிருங்க.